அன்பான மக்களே, வவுனியால வாழ்கிற மக்களே, ஊடகவியலாளர்களே, தயவு செய்து அதற்காக விசாரியுங்கோ. அந்த இருநூறு மில்லியனுக்கு என்ன நடந்தது? உண்மையிலேயே இருநூறு மில்லியனும் செலவழிச்சு அந்த வவுனியால கட்டடத்தை கட்டுறாங்களா, அல்ல அதில் நூறு மில்லியனை தூக்கி பொக்கெட்டுக்கு வச்சுட்டாங்களான்றதை நீங்கள் செக் பண்ணணும். எனவே மருத்துவர்கள் மத்தியிலே வந்து இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கின்றதை அவர் ஒப்புக்கொண்டது, அவர்கள் என்றைக்குமே திருந்த போறதில்லை என்று சொன்னதும் வந்து மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயமாகும்.
அப்போ ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுற இல்லை, நோயாளிகளோட அன்பா கதைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டெல்லாம் பெரும்பாலும் உண்மை. அப்போ அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல இதை வந்து எதிர்க்கிறோம்.
TAMIL ADIYAN சொந்தங்களுக்கு வணக்கம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அவர் வெளிக்கொண்டு வந்த விஷயங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக மருத்துவர் செந்தூரன் அவர்கள் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் அந்த காணொலியை நிச்சயமாக பார்த்திருப்பீங்கள். எனவே இன்றைய காணொலி அவருடைய கருத்துக்களுக்கு பதில் சொல்ற விதமாக இருக்க போது, இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், மருத்துவர் செந்தூரன் அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய விஷயங்களை வந்து வெளியில சொல்லியிருக்கிறார். இப்ப மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வந்து திடீரென்று ஒரு பெரிய புரட்சி வெடிக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர் போட்டுடைச்ச உண்மைகள் தான் காரணம். நிறைய விஷயங்களை வந்து பப்ளிக்கா வெளியில சொன்னதுதான் காரணம். அதே மாதிரியான சில விஷயங்களை தான் டாக்டர் செந்தூரன் அவர்களும் சொல்லி வச்சிருக்கிறார். அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரா தெரியல, ஆனால் நிறைய விஷயங்களை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். என்னென்ன விஷயங்கள்ன்றதை படிப்படியா பார்ப்போம்.
நான் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வைத்திய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அனுபவித்த விடயங்கள், போதனா வைத்தியசாலையாக இருக்கலாம், வேறு வைத்தியசாலையாக இருக்கலாம், தாதியர்களுடைய அசண்டை இனம், வைத்தியர்களுடைய அதீத பெரும் தன்மை, தாங்கள் ஏதோ பெரிய எங்கேயோ இருந்து வந்த மாதிரி நல்ல படிக்கைக்குள்ள ஒண்டா திரிஞ்சு ஒண்டா பழைய நாட்கள் கூட இன்றைக்கு சில நேரத்தில் ஹண்ட்ரட் மெட்ட பக்கம் பார்த்தோண்டு போகிற காலங்களும் இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் இன்றைக்கு பொதுமக்களால் இப்படி கொண்டு வருகிறது. அப்போ ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுற இல்லை, நோயாளிகளோட அன்பா கதைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டெல்லாம் பெரும்பாலும் உண்மை. அப்போ அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல இதை வந்து எதிர்க்கிறோம். அதான் இதில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, அப்போ இனியாவது திருந்தோணும். நன்னிக்கையில் திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாக இருக்கும். அப்போ இதில் போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை குறை சொல்கிறத விட நாங்கள் நாங்கள் திருந்துறது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படுகிறது.
முதல்ல வந்து அவர் சொல்லியிருக்கார் மருத்துவர்களுடைய சேவையை பற்றி, மருத்துவர்கள் எப்படி கனிவோட பொதுமக்களுக்கு சேவையாற்றினோம். மிக முக்கியமாக வந்து யுத்த கால பகுதியில், கோவிட் கால பகுதியில் வந்து மருத்துவர்கள் வந்து பொதுமக்களுக்கு நிறைய சேவையாற்றி இருக்கிறோம். இருந்தாலுமே கூட அந்த எல்லா சேவையையும் வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டீங்கள், அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் மறந்துட்டீங்கள், மருத்துவர்களுக்கு எதிராக போராடுறீங்கன்னு சொல்லி அவர் கவலைப்பட்டிருந்தவர். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், பொதுமக்கள் வந்து மருத்துவர்களுக்கு, சாதாரண மருத்துவர்களுக்கு, பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவர்களுக்கு, நல்ல மருத்துவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தவில்லை. இங்கே சமூக வலைத்தளங்கள் எழுப்பப்பட்ட குரல்கள் எல்லாமே வந்து இந்த மருத்துவ மாஃபியாக்கள் என்று சொல்லப்படுறாக்களுக்கு எதிராகத்தான் குரல் எழுப்பப்பட்டது. எனவே இந்த போராட்டங்கள், இந்த எதிர்ப்பு குரல்கள், இந்த கண்டனம் எல்லாமே வந்து மருத்துவ மாஃபியாக்கள் என்று சொல்லி மக்கள் யாரை நம்பினமோ, யாரை வந்து சுட்டி காட்டினமோ அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு சில ஆட்கள், அவைக்கு ஒத்துழைக்கக்கூடிய இன்னும் ஒரு சில ஆட்கள் என்று சொல்லி மக்களுக்கு தெரியும் யாரை தாங்கள் குற்றம் சாட்டுறோம் என்று சொல்லி. எனவே நல்ல மருத்துவர்கள், பொதுமக்களுக்கு வந்து இதயபூர்வமாக சேவை செய்யக்கூடிய நல்ல மருத்துவர்கள் யாருமே வந்து இதில் கவலைப்பட தேவையில்லை. மருத்துவர்கள் வெளியில போகிறதுக்கே வந்து வெக்கப்படினம், தயக்கப்படினம் என்று சொல்லி இன்னும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அப்படியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியெல்லாம் தயங்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னு சொன்னால் பொதுமக்களின் கோபம் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு சில ஆட்கள் மத்தியில தான் இருக்குது. அவேண்ட பேச்சுக்கும் சொல்லுக்கும் கட்டுப்பட்டு தான் ஏனைய மருத்துவர்கள் வந்து செயல்படாமல் இருக்கணும், அல்லது சில விஷயங்களை வந்து வெளியில சொல்ல தயங்கி அமைதியாக இருக்கணும். இது எங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவாக தெரியும். எனவே வந்து எங்களுக்கு தெரியும் எது பால் எது கல்லன்னு சொல்லி பொதுமக்களுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். எனவே டாக்டர் செந்தூரன் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அல்லது டாக்டர் மாரண்டா நீ வெளியில வரக்கூடாது, வெளியில வர வெக்கமாக இருக்குன்னு சொல்லி தயங்குற எந்த ஒரு டாக்டர்ஸ் மாரும், இந்த வீடியோ பார்க்குற எந்த ஒரு மருத்துவரும் வந்து நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் பிளவிடாத போது கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்ததாக அந்த நானூறு மில்லியன் ரூபாய் காசு சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கார். சாவச்சேரி மருத்துவமனை கண்டு ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாய் காசை வந்து அப்ப இருந்த வடமாகாண சபையில் இருந்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்து டாக்டர் சத்தியலிங்கம் என்று சொல்லி அவருடைய ஒரு பணிப்பின் பேர்ல வந்து அதுல இருநூறு மில்லியன் ரூபாய் வந்து வவுனியாவுக்கு ஒதுக்கப்பட்டதாம். அதாவது சாவச்சேரி கண்டு வந்த காசுல அரைவாசி எடுத்து வவுனியாவுக்கு கொடுக்கப்பட்டதாம். அந்த வவுனியால ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு அந்த கட்டடம் வந்து இப்போ ஒன்பது பத்து வருஷமா கட்டிக்கொண்டே இருக்கிறாங்களாம், இன்னும் கட்டி முடிக்கலையாம். அன்பான மக்களே, வவுனியால வாழ்ற மக்களே, ஊடகவியலாளர்களே, தயவு செய்து அதற்காக விசாரியுங்கோ. அந்த இருநூறு மில்லியனுக்கு என்ன நடந்தது? உண்மையிலேயே இருநூறு மில்லியனும் செலவழிச்சு அந்த வவுனியால கட்டடத்தை கட்டுறாங்களா, அல்ல அதுல நூறு மில்லியனை தூக்கி பொக்கெட்டுக்கு வச்சுட்டாங்களான்றதை நீங்க செக் பண்ணணும். டாக்டர் சத்தியலிங்கம் வவுனியாலான்னு இருக்கிறார், அவரை போய் பேட்டி எடுங்க, அவர்கிட்ட இருந்த எல்லா விஷயங்களையும் கறந்தெடுங்க. ஏன் அந்த கட்டடம் வந்து இன்னும் ஒன்பது வருஷத்துக்கு மேலாக கட்டப்படாமல் கிடக்குது, ஏன் அங்கே என்ன நடக்குதுன்றதை ஆராய்ச்சி செய்யுங்க. அப்போ ஊடகங்கள் போயிட்டு அதை ஆய்வு செய்து அதில் உள்ள தகவல் எல்லாம் திரட்டி பொதுமக்களை சொன்னால் தான் விழிப்புணர்வு வரும். இப்போ நீங்கள் விழிச்சு கொள்ளாட்டி வாழ்க்கையிலே நீ எப்பவுமே விழிச்சு கொள்ள முடியாது. தயவு செய்து அதை ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு சொல்லுங்கோ அதில் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதோட மருத்துவர் செந்தூரன் அவர்கள் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து மறுத்திருக்கிறார். இருந்தாலுமே கூட அதை சரியான முறையில் சரியான ஆதாரங்களோட அது மறுக்கப்படையில. உதாரணமாக வந்து இந்த ஒருவர் இறந்தா வந்து அவருடைய உடலை வந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கக்குள்ள வந்து காசு வாங்கி கொண்டு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்குன்னு சொல்லியும், இருந்தாலுமே அது முதல் எப்பயோ நடந்த சம்பவம், பழைய சம்பவம் என்று சொல்லியும், அந்த சம்பவம் சரியான முறையில் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வழங்கப்படாததுதான் இன்ற வரைக்கும் அது தொடர்றதுக்கான காரணம் என்று சொல்லி வச்சுக்கிறார். எனவே அப்படியான ஒரு குற்றம் ஒன்று நடந்திருக்குன்றதை அவர் ஒப்புக்கொண்டதே பெரிய விஷயம், நல்ல விஷயம். இருந்தாலுமே கூட அந்த குற்றம் அது அப்பயோ நடந்தது, முதல் எப்பயோ நடந்தது, இப்போ நடக்கல என்று சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இப்போ கூட தாங்கள் காசு கொடுத்து தான் உடல்களை பெற்றுக்கொண்டதாக வந்து நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை வந்து பேட்டி கொடுத்திருக்கணும், பொதுமக்களே சொல்லியிருக்கணும். எனவே அந்த குற்றம் வந்து இன்ற வரைக்கும் தொடர்ந்து தான் இருக்குது. எனவே அதை வந்து நீங்கள் மறுத்தது வந்து சரியில்லை. அதை வந்து ஆய்வு செய்யப்படணும், அதை ஆராய்ச்சி செய்யப்படணும். அப்படி ஒரு தப்பு இப்போவும் நடந்தால், அப்படியான தவறுகள் இப்போவும் நடந்தால் அது வந்து நிறுத்தப்படணும். அது முதலப்பயோ நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் அதை மூடி மறைக்க முடியாது. எனவே உங்களுடைய அந்த மறுப்பு வந்து இந்த இடத்துல செல்லுபடி ஆகலை.
மருத்துவர்கள் வந்து இருபது நாள் வேலை செய்துட்டு பத்து நாள் லீவில் போகிறது, ஒழுங்காக ஹாஸ்பிட்டலுக்கு வாரையிலன்றதை மருத்துவர் செந்தூரன் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொல்லியிருக்கார். நாடு முழுவதும் இருக்கட்டும், அது வேறு பிரச்சனை. பட் எங்களுடைய தமிழ் பகுதிகளில் ஏன் இருக்கணும், எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் ஏன் இருக்கணும், எங்களுடைய தமிழ் மருத்துவர்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இந்த அநியாயத்தை செய்யலாமா? அப்படி லீவை போட்டுட்டு எங்கேயாவது போய் ஒழிக்கலாமா? இல்லை. நாட்டில் மற்ற பகுதியில் எங்கேயோ யாரோ பிளவுறாண்டாக்காக நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு பிளவிடலாமா? இல்லை. எங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு நாங்கள் பிளவிடலாமா? இல்லை. எனவே அவன் பிளவிட்டான் அதனால் நானும் பிளவிட்டான் சொல்லி சொல்ல முடியாது. எனவே மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துல வந்து எத்தனை நாள் வேலை செய்யணுமோ அத்தனை நாளும் அத்தனை மணத்தியாலங்களும் சரியாக வேலை செய்யணும். ஒரு நாளில் வந்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னு சொன்னால் சரியாக அந்த நேரத்தில் போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும். அதை விட்டுட்டு நாட்டின் மற்ற பக்கத்துல எல்லாம் தப்பு நடக்குது, எனவே நாங்களும் தப்பு செய்ய போகிறோம்னு சொல்லி நீங்கள் சொல்ல முடியாது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஒப்புக்கொண்டிருக்கார். இந்த மருத்துவர்கள் வந்து நோயாளிகளோட நடந்து கொள்கிற விதம். மருத்துவர்கள் மட்டும் இல்லாமல் மருத்துவ தாதிமார், மருத்துவமனையில் வேலை செய்கிற மற்ற மற்ற ஆட்கள் எல்லாருமே வந்து எப்போவுமே வந்து நோயாளிகளோட வந்து ஒரு விதமான ஒரு மிதப்போடு தான் நடந்து கொள்வினம். அதாவது வந்து இந்த நோயாளிகள் வந்து ஏதோ கடன்காரர் மாதிரியும் தாங்கள் கடன் கொடுத்தாக்கள் மாதிரியும் தான் நடந்து கொள்வது, திமிர்த்தனமாக நடந்து கொள்வது, எடுத்தறிஞ்சு கதைக்கிறது, கோவமாக கதைக்கிறது, கத்தி கதைக்கிறது, அந்த வார்த்தைகளை வந்து கண்டபடி பிரயோகிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாத்தையும் வந்து உடனடியாக நிறுத்தணும். இது வந்து அடிப்படையில் மனுஷ பண்பு இல்லை. முதலாவது மனுஷ பண்பே கிடையாது இது முதலாவது. ரெண்டாவது, நீங்கள் படித்த நீங்கள் மருத்துவத்துறையில் இருக்கிறீங்கள், எவ்வளோ பெரிய படிச்சிருப்பீங்கள், எவ்வளோ உயர்ந்த துறையில் இருக்கிறீங்கள், நீங்கள் போயிட்டு சாதாரண ஒரு நோயாளியை பார்த்து அப்படி சொல்லலாமா? நோயாளிகளை பார்த்து எப்படி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு உங்களுக்கு படிப்பு இருக்குது. எனவே படித்தபடி கற்றபடி ஒழுகுங்கோ, கற்றபடி நிற்க அதற்கு தக என்று சொல்லி தான் திருக்குறள் இருக்குது. எனவே கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொன்ன மாதிரி அதன்படி நடந்து கொள்ளுங்கோ. என்று சொன்னால் உங்களுக்கு மருத்துவ படிப்பில் இருக்குது நோயாளிகளோட எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் செந்தூரன் அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லி வச்சுக்காரு. என்னென்னு சொன்னால், இந்த மருத்துவர்கள் மத்தியிலேயே வந்து இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு ஒன்று இருக்காம். அதாவது வந்து இப்போ கூட படித்தவர்கள் அல்லது ஒரு வகுப்பு அதிகமாக படித்தவர்கள் படிக்கிற காலத்தில் வந்து நல்லா பண்பாக நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகி போட்டு பிறகு ஒரு லெவலுக்கு வந்தால் பிறகு ஒரு மருத்துவராக வந்தால் பிறகு எடுத்தறிஞ்சு கதைக்கிறது, கோவமாக கதைக்கிறது, இல்லை திரும்பி பார்க்காம போகிறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்யணுமாம். இவையெல்லாம் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லையாம் என்று சொல்லி மருத்துவர் செந்தூரன் அவர்கள் சொல்லியிருக்கார். எனவே மருத்துவர்கள் மத்தியிலேயே இப்படியான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, திரும்பி பார்க்காம போகிறது, எடுத்தறிஞ்சு கதைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதை எப்படி புரிஞ்சு கொள்றதுன்றே தெரியலை, இதை எப்படி ஏற்றுக்கொள்றதுன்னு தெரியலை. ஏன்னு சொன்னால் இது கூட ஒரு வருத்தம் தான். இந்த மாதிரி நடந்து கொள்றதே ஒரு வருத்தம் தான். ஒரு மனுஷன் எங்களை பார்த்து சிரிக்கும் போது நாங்கள் சிரிக்காம மற்ற பக்கம் திரும்பி போகிறதே வந்து ஒரு வகையான வருத்தம் தான். ஏன்னு சொன்னால் இப்போ மருத்துவர்கள் வந்து நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. ஆனால் அதை விட மிக முக்கியமானது இந்த மருத்துவர்களுக்கே நாங்கள் ஒரு சிகிச்சை கொடுக்க வேண்டியிருக்குன்றதான் இதுலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த காலத்துலேருந்தே சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் சொல்லி தந்தவே நாங்கள் வளர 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 எங்களுக்கு பணிவு வேணும் என்று சொல்லி, பெருக்கத்து வேண்டும் பணிவு என்று சொல்லி திருக்குறளில் இருக்குது. அப்போ நாங்கள் வாழ்க்கையில் உயர உயர எங்களுக்கு பணிவு வேணும். அதென்ன ஒரு படிப்பு படிக்க ஒவ்வொரு படிப்பும் கூட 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 எங்களுக்கு திமிர் கூடி கொண்டு போகிறது. என் பாடப்புத்தகத்தில் கிடக்கா திமிரை கூட்டி கொண்டு போகணும்னு சொல்லி இல்லையே, அது வந்து என்ன விதமான வருத்தம் என்று தெரியல. எனவே அந்த விஷயத்தை வந்து தைரியமாக போட்டு உடைச்ச டாக்டர் செந்தூரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி மிக இந்த விஷயத்தை வெளியில சொன்னதுக்கு.
ஏனென்று சொன்னால் மருத்துவர்கள் மத்தியிலேயே ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொன்னால் அதுதான் நாங்கள் கேட்டமே ஒரு குரல் பதிவு என்று சொல்லி, கோல்மி ஆஸ் அ சார் என்று சொல்லி. எனவே மருத்துவர் செந்தூரனை பார்த்தும் யாராவது கோல்மி ஆஸ் அ சார் என்று சொல்லி வள்ளண்டு பாஞ்சினமா இல்லையா என்னன்னு தெரியல. எனவே மருத்துவர்கள் மத்தியிலே வந்து இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கின்றதை அவர் ஒப்புக்கொண்டது, அவர்கள் என்றைக்குமே திருந்த போறதில்லை என்று சொன்னதும் வந்து மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயமாகும். அப்ப மருத்துவர் செந்தூரன் என்ன சொல்றார் என்று சொன்னா, இந்த மாதிரியான மருத்துவர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக, இந்த மாதிரியான திமிர்த்தனமான செயல்பாடுகள் காரணமாக மக்களுடைய மனசுல வந்து நீண்ட காலமாகவே ஒரு கோபம் இருந்து கொண்டு இருந்ததாம். ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள வந்து அந்த கோபத்தை வந்து மக்கள் காட்டிட்டோம், அதனால தான் இந்த போராட்டம் வந்து பெரிய அளவில் இப்படி வெடிச்சது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்றார். இதை வந்து நாங்கள் ஒரு பாதி அரைவாசி ஏற்றுக்கொள்ளலாம். மக்களுக்கு மருத்துவர்கள் மேல இந்த மாதிரியான ஒரு கோபம் இருந்ததுன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். டாக்டர் சொன்னதில் வந்து ஒரு ஐம்பது விதமானது சரி. ஆனால் இந்த போராட்டம் வந்து இவ்வளவு உக்கிரமாக நடந்ததுக்கு காரணம் வந்து இது மட்டும்தான் காரணம் என்று கிடையாது. அதுக்கு நீங்கள் செய்த லஞ்ச ஊழல்கள், இந்த மாதிரி மருந்துகளை கொண்டு வித்தது, இந்த மாதிரி மற்ற மற்ற மருத்துவ மாஃபியாக்களுடைய அட்டகாசங்கள்லாம் காரணம். எனவே வந்து மக்கள் வந்து ஒரு வீதிக்கு இறங்கி போராடினோம் என்று சொன்னால் சாதாரணமாக போராட மாட்டினோம். டாக்டர் செந்தூரனுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், மக்களுடைய சக்தியை வந்து அவ்வளவு எளிதாக நீங்கள் தூண்ட முடியாது. இங்கே எத்தனையோ அரசியல்வாதிகள் எத்தனையோ மேடைகளில் வந்து கத்து கத்தண்டு கத்தி மேடையெல்லாம் அடிச்சுடைச்சு, மைக்கெல்லாம் அடிச்சுடைச்சு, மைக்கை பிடிச்சி வாய்க்க வச்சு விழுங்கி என்னென்னவோலாம் சொல்லி பார்க்கினோம். மக்கள் கேட்டுட்டு அவர் கிடக்கிறாண்டி போட்டு தங்கட வாட்டில் பேசாம போயினோம். ஒரு தரம் உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிக்கையிலேயே எப்போ மக்கள் வந்து போராடுவினோம் என்று சொன்னால், இன்றைக்கு யார் அவர்களுடைய பிரச்சனையை வந்து சரியான முறையில் புரிந்து கொள்கிறார்களோ, சரியான கருத்தை முன்வைக்கிறார்களோ, மக்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதை வந்து சரியான முறையில் முன்வைக்கிறார்களோ, அந்த கருத்தை முன்வைக்கிறவருக்கும் ஒரு நேர்மை இருக்கணும், அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும், அது மிக முக்கியமானது. அப்படியெல்லாம் சரியா பொருந்தி வரையக்குள்ளதான் மக்கள் வந்து வீதிக்கிறங்கி போராடுவார்கள், தாங்களே தன்முனைப்போட போராடுவார்கள். அப்படியான ஒரு சம்பவம் தான் வந்து சாவச்சேரியில் நடந்தது. எனவே டாக்டர் அர்ஜுனா வந்ததும் ஒரு சரியான நேரத்தில், அவர் எடுத்து வச்ச கருத்துக்களும் ஒரு சரியான கருத்துக்கள், சரியான நேரத்தில் சரியான கருத்துக்களை சரியான நபர் வந்து எடுத்து வச்சதால மக்கள் போராடினவே. மற்றபடி டாக்டர் செந்தூரன் அவர்கள் சொல்ற மாதிரி மக்களை உசுப்பேத்தி விட்டோன்னு போராடிச்சினோம், உசுப்பேத்தினோன்னு அதுக்கு கேட்டு எடுபடுறாக்கள் எங்களுடைய மக்கள். அப்படி நீங்கள் மக்களை வந்து மட்டமாக எடை போடக்கூடாது. மக்களுடைய சக்தியையும் வந்து மக்களுடைய அந்த போராட்ட குணத்தையும் வந்து நீங்கள் அப்படி மட்டமாக எடை போட முடியாது. யாரை உசுப்பேத்தி விட்டு அங்குவேல் போராடினோம்னு சொல்லி அதுக்கு வந்து டாக்டர் செந்தூரன் அவர்கள் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தொடர்ந்து வீடியோக்கள் போட போறோம்னு சொன்னவர் அடுத்த வீடியோவில் வந்து மன்னிப்பு கேட்கணும். என்னன்னு சொன்னால் மக்களை பற்றி இப்படி தப்பு தப்பாக காய்ச்சதுக்கு மக்கள் வந்து அப்படி உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிச்சு போராடுறாக்கள் இல்லை எங்களுடைய மக்கள், அதை விளங்கிக் கொள்ளணும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி வச்சுக்கிறீங்க. இப்போ இருக்கிற மருத்துவர் எல்லாமே வந்து யங் ஜெனரேஷனா, இப்போ இருக்கிறெல்லாம் இளைஞர்களாம், முந்தின காலம் மாதிரி பழைய ஜெனரேஷன் இல்லையாம்னு சொல்லி ஒரு சில மருத்துவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அவர்கள் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இப்போ இல்லை, அந்த ஜெனரேஷன் இப்போ இல்லை, எனவே எங்களுக்கு பின்பற்றுறதுக்கு யாருமே இல்லை. இப்போ இருக்கிற ஆட்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தமன்னா வந்தபோது பனைமரத்தில் இருந்து பார்த்தாங்களே அந்த மாதிரி ஆட்கள்ட சகோதரர்களான இப்போ மருத்துவர்களாக இருக்கிறோமாம்னு சொல்லி ஒரு வசனம் சொல்லி வச்சுக்கார்.
எப்படி இந்த வசனத்தை சொன்னார், ஏன் சொன்னார் எனக்கு உண்மையாகவே தெரியல. ஏன்னு சொன்னால் அவரும் ஒரு மருத்துவராக, இளைய மருத்துவராக இருக்கின்றார். இருந்தோண்டு இப்போ இருக்கக்கூடிய புதிய மருத்துவர்களை இந்த மாதிரி தமன்னாக்கு பனைமரத்தில் ஏறினாக்கள்ன்ற சகோதரங்களாண்டா நீங்கள் என்று சொல்லும்போது அந்த மருத்துவர்களுக்கும் இவருக்கும் இடையில வந்து சண்டை வராமல் விட்டா சரி, அந்த மருத்துவர்கள் வந்து இவர் மேலே கோவிக்காவிட்டா சரி. எனவே இளைய மருத்துவர்களோ முதிய மருத்துவர்களோ எவ்வாறாக இருந்தாலும் மக்களோட அன்பாக நடந்து கொள்ளுங்கோ, மக்களோட சிரிச்ச முகத்தோட நடந்து கொள்ளுங்கோ, கனிவாக நடந்து கொள்ளுங்கோ. வடக்கு கிழக்குல எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அங்கே வந்து அன்பாக உபசரிக்கப்படுவீர்கள், அங்கே நல்லாக கவனிக்கப்படுவீர்கள். இந்த மாதிரி ஒரு பேரை உருவாக்கி பாருங்கோ. அதுக்கு பிறகு மக்களே உங்களை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுவினம். ஏன்னு சொன்னால் மக்களோட பக்கம் நிற்கிற எவரையுமே மக்கள் எப்போதுமே கைவிட்டதில்லை.
அதான் இதில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து அப்போ இனியாவது திருந்தோணும். நான் நினைக்கையில் திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாக இருக்கும். அப்போ இதில் போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை குறை சொல்கிறத விட நாங்கள் நாங்கள் திருந்துறது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படுகிறது.